அதுக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவர், பகுத்தறிவு பகலவன், தமிழர்களின் தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, யோ ரெட்டி உனக்கு ஊர்ல இருந்து அருப்புக்கோட்டை வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு விட்டுருக்காரு, காலையில சாப்பாடு போட்டிருக்காரு, அவன் மகன் ஒரு கல்யாணம் பண்ணா என்னையா, ரெண்டு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணா என்ன, நீ பண்ணி வையன்னு சொல்லியிருக்காரு. சுயமரியாதையினுடைய லட்சணம் இது. சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் திருமணம், ஒரு பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கேவலமா இல்லையா? இவரை தான் நம்ம தமிழர் தந்தைன்னு சொல்லணுமா? இவர் தான் பகுத்தறிவு பகலவனா? யாருக்கிட்ட? ஒரு காலத்துல நீங்க சொல்றது வரலாறாக இருந்தது, இன்னைக்கு நாங்க சொல்றதுதான் நாம் தமிழர் கட்சி மேடையில சொல்றதா வரலாறு. இது நடந்தது, யாராலையும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது, ஆனா ஆசிரியர் கி வீரமணி அவர்களுக்கு தெரியும்ல சுயமரியாதை திருமணம் எப்படி நடந்ததுன்னு. அதே நாள்ல சுப்பாரெட்டி மகனுக்கு நடந்த இந்த கல்யாணத்தின் போது அவருடைய சொந்தக்கார பையனுக்கும் ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க சுயமரியாதை இயக்கத்தின்படி. இது யாராவது ஒருத்தர் மறுக்கட்டும், ஒருத்தர் முடியாதுல. இதான் சுயமரியாதையா? இதான் சுயமரியாதை. பண்ணது எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான ஒரு வேலை, தமிழர்களுக்கு எதிரான ஒரு வேலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது நம்முடைய தாத்தாக்கள் கியாபே விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் எல்லாரும் வந்து இது திராவிடர் கழகமாக எப்படி இருக்கலாம், தமிழர் கழகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க. அப்போ பெரியாருக்கு உற்ற துணையாக இருந்து இது தமிழர் கழகமாக மாறக்கூடாது, திராவிடர் கழகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரியாருக்கு மாநாட்டு தீர்மானங்களை எல்லாம் உருவாக்கி வாசித்து அந்த கழகத்தை ஆரம்பித்தவர் இந்த அண்ணாதுரையும் பெரியாரும் தான். எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாதுரை பெரிய பேரறிஞர் அப்படின்னு. பேரறிஞர் தானையா? பெரியார் தன்னுடைய சொத்துக்களுக்காக ரெண்டாவது திருமணம் பண்றாரு. எழுபத்தி ரெண்டு வயசுல ரெண்டாவது திருமணம் பண்றாருங்க. சொத்துக்களை காக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டாவது திருமணம் பண்றாரு. ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது பேரறிஞர் தானே, ஒரு தலைவருடைய பர்சனல் பக்கத்தை நாம ஏன் பார்க்கணும்? அவர் நமக்கு என்ன செய்யறாரு, அவர் நமக்கு கொடுத்த கொள்கைகள் போதும், கருத்துக்கள் போதும், கோட்பாடுகள் போதும், அதை மக்கள் மத்தியில முன்வைப்போம் என்று சொல்லி அறிஞர் அண்ணா இருந்திருக்கலாம்ல. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பெரியாருக்கு நடந்திருப்பது பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, அது மகுடாபிஷேகம் என்று சொல்றாரு. ஈரோட்டுல ஈர வெங்காயம் வித்துக் கொண்டிருந்த தந்தை பெரியார் பல கோடி பல பல லட்சம் கோடிகளின் அதிபதி, பல லட்சம் கோடிகளின் அதிபதி. அந்த சொத்துக்களை காப்பதற்காக இரண்டாவது திருமணம் எழுபத்தி ரெண்டாவது வயசுல பண்றாரு. அதை மறுத்து தான் உங்களுடைய திருமணம் எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லிதான் திராவிடர் கழகத்திலிருந்து வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கழகத்தை பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்சார். கல்யாணம் முடிக்கலங்க, கல்யாணம் முடிக்கலன்னு கட்சி ஆரம்பிச்சதுல ஒரு கட்சியாங்க. அந்த கட்சி ஐம்பது ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டுல ஆள விட்டுருக்கீங்க, ஆள விட்டுருக்கீங்க. இது தவறா இல்லையா? இது தவறா இல்லையா? என்ன கோட்பாடு, என்ன என்ன மாறுதல் இருக்கு?